சொந்தம் எது சொந்தம்?
வாங்க சம்பந்தி, வாங்கம்மா. வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்ன, நாங்கள் ஓஹோன்னு இருக்கோம். உட்காருங்க.
உட்காருங்க. அகிலா கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து இப்போ தான் முதல் முறையாக வீட்டுக்கு வந்திருக்கீங்க. அகிலா கௌரி ரூமில் இருக்கா.
இருக்கட்டும் சம்பந்தி.
இந்தாங்க.
என்னது இது? அகிலா வருவா, அவகிட்டயே கொடுத்துருங்க.
வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது எப்படிங்க, நீங்களே வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கேன் ஜானகி.
பரவாயில்லையே, பெரிய ஷாப்பில் தான் வாங்கியிருக்கீங்க. காஸ்ட்லியாக இருக்கும் போல இருக்கு.
பெருசாக ஒன்றும் இல்லைம்மா, நானூற்றம்பது ரூபா தான். உங்கள் அந்தஸ்துக்கு அது ரொம்ப சாதாரணம்.
இதுவும் காஸ்ட்லியாக தான் இருக்கு.
அப்புறம் சம்பந்தி, உங்கள் வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
எனக்கு என்ன சம்பந்தி, இருபது வருஷமாக அதே சேரு, அதே டேபிள், அதே ஃபைல்ஸ்னு காலம் ஓடிக்கிட்டு இருக்கு. பிரபா தம்பி நல்லா இருக்காரா? மாப்பிள்ளைக்கு இப்போ எப்படி இருக்கு?
அகிலா வந்ததுக்கப்புறம் இப்போ எங்கள் வீடே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சம்பந்தி.
எல்லாரையும் நல்லா விசாரிக்கிறீங்க, உங்கள் பொண்ணை பற்றி எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
அம்மா, நாங்கள் பொண்ணு கொடுத்துருக்கிறது உங்கள் வீட்டில். நீங்கள் அவளுக்கு மாமனார் மாமியாராக மட்டும் இல்லாமல் அவளை உங்கள் சொந்த மகளாக பார்த்துப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். உங்ககிட்ட போய் என் பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்குறது உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தப்பு இல்லைங்களா?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சம்பந்தி. அகிலா எங்கள் பொண்ணு தான்.
நீ ஏன் கஷ்டப்படுற அகிலா? இந்த வேலையெல்லாம் முத்தையா கிட்ட விட வேண்டியது தானே.
இதில் என்ன கஷ்டம் இருக்கு?
அகிலா, உங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க.
அகிலா, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, போய் பார்த்துட்டு வா போ.
ஜூஸ் புழிஞ்சு கொடுத்துட்டு போறேன்.
இப்போ ஜூஸா முக்கியம்? உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கல்ல, போய் பார்த்துட்டு வரலாம்ல.
இருக்கட்டுமே, இப்போ ஜூஸ் குடிக்கிற டைம், அப்புறம் இப்போ விட்டால் மத்தியானம் சாப்பிட மாட்டீங்க.
சரி நீ போ.
நான் போனால் நீங்கள் குடிக்க மாட்டீங்க, குடிங்க.
நீ இருந்தாலும் நான் குடிக்க மாட்டேன், ஏன்னா நான் உன்னை தான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஐயோ, குடிச்சிட்டு கொடுங்க. போதுமா?
ம்.
அவங்கள இங்கே கூட்டு வரட்டுமா?
என்ன கேட்குற நீ? போய் கூட்டிட்டு வா.
அம்மா.
எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
நல்லா இருக்கேம்மா.
எனக்கு என்னப்பா, அத்தை மாமாவும் என்னை அவங்க பொண்ணு மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வீட்டில் எந்த குறையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
மாப்பிள்ளைக்கு எப்படிம்மா இருக்கு?
ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, சீக்கிரம் குணமாயிடுன்ற நம்பிக்கை இருக்கு. மாமி எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்காங்க. உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி உன்னை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ, சிவம் பவானி நல்லா படிக்கிறாங்களா?
நல்லா படிக்கிறாங்க. பவானி ஒவ்வொரு வேலையும் செய்யும் போதும் அகிலாக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே வேலையை செஞ்சுட்டு இருக்கா.
அம்மா, மாப்பிள்ளைய பார்க்கணுமே.
அகிலா, அவங்கள கௌரி ரூமுக்கு அழைச்சிட்டு போம்மா.
கௌரி சங்கர் இப்ப தூங்குற நேரமாச்சே.
அதுக்காக மாப்பிள்ளையை பார்க்கணும்னு ஆவலாக வந்திருக்காங்க, நீ கூட்டிகிட்டு போம்மா.
வாங்க.
நீங்கள் போய் பாருங்க சம்பந்தி.
ரொம்ப இழைச்சிட்டீங்களேம்மா, சரியா சாப்பிட்றது இல்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்னங்க?
வாங்க மாமா, வாங்க அத்தை, உட்காருங்க. அகிலா சேர் எடுத்துட்டு வா.
பரவாயில்ல, இருக்கட்டும் மாப்பிள்ள. இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
அகிலான்ற நம்பிக்கை எனக்கு கொடுத்துருக்கீங்க மாமா. நான் கூடிய சீக்கிரம் குணமாயிடுவேன்.
அந்த நம்பிக்கையோட தான் அகிலாவை இந்த வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வச்சோம் மாப்ள.
உங்கள் நம்பிக்கை வீண் போகாதத்தை. உண்மையை சொல்ல போனோன்னா அகிலா எனக்கு ஒய்ஃப் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட், ஃபிலாசபர், கைடு எல்லாமே அகிலா தான். டாக்டரை விட அகிலா தான் ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ்லாம் எனக்கு கரெக்டாக சொல்லித்தரா.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நீங்கள் சொன்னதை கேட்டு எங்கள் மனசு நிறைஞ்சிருச்சு. கூடிய சீக்கிரமே நீங்கள் குணமாகி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும். அதுக்காகத்தான் நாங்கள் ஆண்டவனை மனசார வேண்டிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக மாமா, உங்கள் ஆசையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம் மாப்பிள்ள.
என்ன மாமா, எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? அதுக்குள்ளே புறப்படுறேன்னா எப்படி? இன்னைக்கு எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு தான் போகிறீங்க. அகிலா, உன்னோட ஸ்பெஷல் லஞ்சை ரெடி பண்ணுறியா?
ம், நான் போய் ரெடி பண்றேன், பேசிட்டு இருங்க. உட்காருங்க.
அப்புறம் மாமா.
மாமா
இங்கே இருக்கேம்மா. Thank you.
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும் மாமா.
எதுக்குமா?
நீங்க செஞ்ச உதவிக்கு ஒரு thanks கூட சொல்லலாம் எப்படி மாமா? என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணுன்றதுக்காக எங்கள் அப்பா கிட்ட பட்டு புடவை ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்து இங்கே வர வச்சிருக்கீங்களே, இந்த பெரிய மனசு யாருக்கு வரும்?
என்னம்மா நீ, உன்னை பெத்தவங்க உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளாக தத்து கொடுத்துருக்காங்களே, அதுதாம்மா பெரிய தியாகம். அந்த தியாகத்துக்கு முன்னால் நான் செய்கிற உதவியெல்லாம் சாதாரண விஷயந்தான்.
இல்லை மாமா, உங்களுக்கு மருமகளாக வர நான் தான் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
Akila, உன்னை மட்டும் நான் பார்க்காம இருந்திருந்தா கௌரியை பற்றின வேதனையில் என்றைக்கோ நான் போய் சேர்ந்திருப்பேன். நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட முகத்தை சுழிச்சு நான் பார்க்கலாமா? உனக்குன்னு ஆசைப்பட்டு எதுவும் கேட்கறதும் இல்லை. உன்னை பெத்தவங்க இதே ஊரில் இருந்தோம் அவங்கள போய் பார்க்கணுன்னு நீ ஒரு நாள் கூட சொன்னதே இல்லைம்மா. இருந்தாலும் உன் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே எண்ணம் அவங்களுக்கு இருக்கலாம்ல, அதுக்கு தான் இப்படி ஒரு சின்ன ஏற்பாடு. Akila, ஒன்று புரிஞ்சுக்க, நானும் ஒரு பெண்ணை பெற்ற வந்தாம்மா.
மாமா
இல்லை என்னம்மா அது கண்ணத்தோட நான் கடைக்கு புறப்படுறேம்மா. பை the by, உங்கள் அப்பாவும் அம்மாவும் அவசரப்பட்டு வீட்டுக்கு புறப்பட்டு போகிறாங்க. இருந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் சாயந்தரம் நம்ம கார்லேயே அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகே, வரேம்மா.
ஓகே.
சார், இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எப்படி சார்? உங்க மேல தப்பில்லைன்னு உங்க மனசாட்சிக்கு தெரியும், எனக்கு தெரியும். மத்தவங்கள பத்தி நீங்க ஏன் கவலைப்படணும்?
என் தப்பெல்லாம் உணர்ந்து இப்போ என் மனசை பரிசுத்தமாக வச்சிருந்த அர்ச்சனா, நல்ல வாழ்க்கையும் என்னை விட்டு பிரிஞ்சு போன எல்லாம் தேடி வரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சு.
சார், நடந்ததை மாத்த முடியாது. உங்க மேல தப்பு இல்லைல்ல, அதை மறந்துட்டு வேற இடத்துல வேலை தேடுற வழியை பாருங்களேன். சார், நீங்க?
நான் மணிவாசகம், மிஸ்டர் கார்த்திகை பார்க்கணும்.
வாங்கத்தா, உள்ள வாங்க, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஆ, அர்ச்சனா, இவர் மணிவாசகம், என்னோட அத்தான், லலிதாக்கான்னு சொல்லுவேன்ல, அவங்க ஹஸ்பண்ட்.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக். இப்போ தான் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். உன் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நீங்க நம்பலாம், என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் லலிதாவும் என்னை நம்ப போறதில்லை. என் சபிதாவே சேட்டு திட்டத்தை நேரில் பார்த்துட்டு போயிட்டா. இப்போ நான் தவறு செய்யலைன்னாலும் முன்னாடி நான் செஞ்ச தப்புக்கு இப்போ ஆண்டவன் எனக்கு தண்டனை தரான்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடந்ததெல்லாம் மறந்துரு கார்த்திக். ராம் சேட்டுக்கிட்ட இல்லை, இனிமே நீ யாருக்கிட்டையும் வேலை தேடி அலைய வேண்டாம். என்னோட கம்பெனிக்கே வந்துரு.
கார்த்திக், நீ ஒரு தொழிலாளியா வர வேண்டாம், என்னோட பார்ட்னராவா?
இல்லை, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் லலிதா என்னை இன்னும் கெட்டவனாவே நினச்சிக்கிட்டு இருக்கா. நான் உங்கள் கம்பெனிக்கு வந்தால் பிரச்சனை தான். நான் வரல தான்.
இதை பார் கார்த்திக், யார் என்ன சொன்னாலும் சரி நான் பார்த்துக்கிறேன். லலிதாவுக்கு நான் பக்குவமாக எடுத்து சொல்கிறேன், போதுமா?
ஆமா சார், வேற யார்கிட்டயோ வேலை கேட்டு நிக்கிறத விட உங்க அத்தான் கம்பெனிலே வேலை பார்க்கறதுல தப்பில்லையே.
ஆமா கார்த்திக், உன் மேல அக்கறை இருக்கிறதுனால தான் நான் இதை சொல்கிறேன்.
என்னால் உடனே முடிவெடுக்க முடியல. எனக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன்.
தாராளமாக யோசனை பண்ணி சொல்லு கார்த்திக், நீ எதுக்கும் கவலைப்படாத. ஏன்னா உன் கெட்ட நேரம் எல்லாம் சரியாயிரும். அப்போ நான் புறப்படுறேன், வரேம்மா.
ஓ காட், டைம் வேற ஆயிடுச்சே. இன்னைக்கா பார்த்து ஆட்டோ வேற ஸ்ட்ரைக் பண்ணிட்டான். ஓ my God, இந்த பக்கம் டுவெல் பி வருமா இல்லையான்னு தெரியலையே. ம், எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த பக்கம் டுவெல் பி வருமா? மிஸ்டர், உங்களை தான். இந்த பக்கம் டுவெல் பி வருமா வராதா?
ஆ, வரும் வரும்.
Thank you. Hello sir, twelve B வரதுக்கு லேட் ஆகுமா?
ah டோல்பியா? இந்த ரூட்ல வந்து ரெண்டு வருஷம் ஆகுதே. ஒன் வே ஆனதுக்கு அப்புறம் அந்த ரூட்டு பக்கம் வரதே இல்லையே டோல்பி.
என்னது வராதா?
வராதே.
இந்த ஆளை கேட்டதுக்கு வரும்னு சொன்னான் சார். ம், ஏ மிஸ்டர், உங்ககிட்ட என்ன கேட்டேன்? இந்த பக்கம் டுவெல் பி வருமா வராதான்னு கேட்டேன். வரும்னு சொன்னீங்களே.
என்ன கேட்டீங்க?
என்ன கேட்டீங்களாவா? வாக்மேனை காதுல வச்சுக்கிட்டு நான் பஸ் வருமான்னு கேட்கும்போது வரும்னு தலையாட்டினீங்களே. ஏ மிஸ்டர், உங்களால ஹாஃப் அன் ஹவர் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஓ சாரி மேடம், நான் மைக்கேல் ஜாக்சனோட ஃபேமஸ் ஆல்பம் டேஞ்சரஸ் கேசட் கேட்டிருந்தேன்னா அதனால தான் நீங்கள் சொன்னது என் காதில் வேலை.
ம், நீ கேட்டுட்டு இருந்த கேசட் மட்டுமா டேஞ்சரஸ்? நீயே ஒரு டேஞ்சரஸ் மேன் தான். இவ்வளோ நேரம் என்னை காக்க வச்சதும் இல்லாம அடிக்கடி என்னை பார்த்து சைட்டு வேற அடிச்சிட்டு இருந்தல்ல.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னங்க அது, நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்க, ஒரே இடத்துல இல்லாமல் இப்படி அப்படி நடந்துகிட்டே இருந்தீங்க. பாவம் சின்ன வயசுலேயே அப்படி மென்டல் ஆகிட்டீங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை அப்படி எதுவும் நடக்கலை.
அப்ப நீ என்ன சைட் அடிக்கலையா?
பார்த்தீங்களா, உங்களை மாதிரி வயசு பொண்ணுங்க நாங்கள் சைட் அடித்தாலும் கவலைப்படுறீங்க, சைட் அடிக்கலனா ஐயோ நாம் அழகா இல்லையோன்னு வருத்தப்படுறீங்க. ஆம்பளைங்க நாங்கள் என்னங்க செய்வோம்?
Lift please.
<laughs> Hello, மனசு தளராம நெக்ஸ்ட் வண்டி ட்ரை பண்ணுங்க.
அது எனக்கு தெரியும். Hello sir. ஏ மிஸ்டர், இந்த கண்ணாடிக்காரர் எவ்வளோ கைண்டா நடந்துக்கிறாரு. அழகான பொண்ணு கையை காட்டின்னு நான் வண்டி நிறுத்தினாரு. என் பொசிஷன்ல ஒரு கிழவி கையை காட்டியிருந்தா கூட வண்டி நிறுத்திருப்பார். சரிதானே சார்?
சரியா சொன்னம்மா, உட்காருமா போலாம்.
நம்ம போலாம் அண்ணா.
ஆ அண்ணாவா? இறங்குமா கீழே இறங்குமா. நானே நாலஞ்சு தங்கச்சி வச்சுக்கிட்டா நாய் படாத பாடு போடுறேன். அண்ணாவா? வர்றேம்மா.
ஐயோ சாரி அங்கிள், போலாமா?
இது சரி, ஏறி உட்காருமா போகலாம். உட்காருமா போகலாம். போலாமா?
என்ன சார் இது, இந்த பொண்ணு பஸ் வருமா வராதான்னு தெரிஞ்சுட்டு தான் நிற்கணும்.
என்ன பண்ணுறது, சில பேர் அப்படி தான் இருக்காங்க. ஆமாம், நீங்கள் எந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
Forty five B.
Forty five பியா? அந்த பஸ் இந்த ரூட்டில் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதே.
ஆ
மாமா இப்போ நான் கிளம்புறேன்.
என்ன அவசரம் மாப்பிள்ள? இருந்து டிஃபன் சாப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா புறப்படுவோம். நான் கடையில் இறங்கிக்கிறேன், நீங்கள் நம்ம கார்லேயே போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடுங்க.
இல்லை மாமா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது வெளியே, நான் உடனே கிளம்பி ஆகணும். நீங்கள் சாப்பிட்டு மெதுவாக கிளம்புங்க.
என்ன மாப்பிள்ள நீங்கள்?
வித்யாவை விசாரிச்சதாக சொல்லுங்க மாப்பிள்ளை.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
அண்ணா மத்தியானம் சாப்பிட்டு இங்கே வந்துடுவீங்கல்ல?
இல்லைம்மா, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது வெளியே, கண்டிப்பாக சாப்பிட வர முடியாது.
அப்போ சாப்பாடு அங்கே கொடுத்து அனுப்பிட்டா?
அதெல்லாம் வேண்டாம்மா. இன்றைக்கி நம்ம ஸ்பின்னிங் மில்லில் ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் இருக்குது. அது நல்லபடியாக முடிஞ்சால் ஃபர்தராக நமக்கு கிடைக்க வேண்டிய லோன் அமௌண்ட் முழுசாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். அது வரைக்கும் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். கம்பெனி ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டா நாங்களும் இங்கேயே வந்துடுவோம்.
ஆமாங்க மாப்பிள்ளை, இங்கேயே வந்துட்டீங்கன்னா அப்புறம் ட்ரிச்சுக்கும் மெட்ராஸுக்கும் அலைய வேண்டியது இருக்காது.
ஆமாம் அத்தை, அதான் நானும் கம்பெனியை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு இருக்கேன். இன்றைக்கெல்லாம் ஃபைனலைஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அப்போ வேலை முடிஞ்சோடனே எந்நேரமானாலும் சரி இங்கே வந்துடுங்க.
இல்லை மாமா, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ட்ரிச்சிக்கு போயிடுவேன். என்ன எதிர்பார்க்காதீங்க. வரேன் அத்தை.
வாங்க.
வரேன் மாமா.
சரி மாப்பிள்ள.
வரேம்மா.
வாங்கண்ணே.
ஜானகி, மாப்பிள்ளை இந்த சின்ன வயசுலேயே தன் சொந்த காலில் நின்று உழைச்ச முன்னேற நினைக்கிறார் வித்யா. அது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா? வித்யா ரொம்ப கொடுத்து வச்சவ.
சார், கொரியரில் ஒரு லெட்ரு வந்திருக்கு சார்.
ஜானகி, உன் தம்பி பண்ண வேலையை பார்த்தியா?
ஏங்க என்னாச்சு?
வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான்.
வக்கீல் நோட்டீஸா? என் தம்பி அனுப்பிச்சிருக்கான். இருக்காதுங்க, நல்லா பாருங்க.
ஐயோ ஜானகி, நான் என்ன படிக்காமலாம் கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்னாச்சு மாமா?
Akila, நான் இது வரைக்கும் கோடிக்கணக்காக சம்பாதிச்சிருக்கேன். ஆனா ஒரு நாள் கூட கோர்ட் வாசலையோ அல்லது போலீஸ் ஸ்டேஷனோ மிதிச்சது கிடையாது. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு இவ தம்பி எனக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காமா.
அவசரப்பட்டு எதையும் செய்யாதேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். மாமாவை எதிர்த்து நான் என்னக்கா செய்ய போறேன்னு சொன்னான். ஆனா யாரோ அவனை கெடுத்திருக்காங்க.
ஆமா, இவன் யாரையும் கெடுக்காம இருந்தா போறாத. இவன் தான் பிறக்கும் போதே கிரிமினல்ல பிறந்திருக்கானே, இவனை கெடுக்க இன்னொருத்தன் வேற பிறந்து வரணுமா?
ஏன் இப்படி செஞ்சான்னு நான் வேணா கேட்டுட்டு வரேங்க.
என்ன பேசுற ஜானகி? இருபது வருஷமா நம்ம பண்ணையில வேலை பார்க்கறானா, அதனால சொத்துல பங்கு வேணுமா? திடீர்னு நம்ம சொத்தை வித்துட்டோம்னா அவன் குடும்பம் நடுத்தரவுல நின்றுமா? ஆகையினால சொத்தை விற்கும் போது அவனுக்கு தெரியாதபடி நம்ம விற்க கூடாதுன்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காமா. ஜானகி, என்னைக்கான ஒரு நாள் அவன் குடும்பம் வேற நம்ம குடும்பம் வேற நான் நினைச்சிருக்கேனா? சொல்லுமா, சொல்லு.
மாமா கோவப்படாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படிமா அமைதியா இருக்கிறது? வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காமா, வக்கீல் நோட்டீஸ்.
என்னாச்சு?
என்னங்க என்ன?
என்ன மாமா? வாங்க வாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, வாங்க.
வாங்க மெதுவா.
சிவசங்கரன் பிள்ளை, உன் அமைதி போகணும்னா நான் நடத்துற நாடகத்துல இது முதல் காட்சி தான். முதல் காட்சியில இப்படி ஆடி போயிட்டா எப்படி? இன்னும் கிளைமேக்ஸ் எல்லாம் இருக்கு. Wait and see. ஒரு ஃபோன் பண்ணிக்கலாமா?
Hello, Sengai Ganesan speaking.
ஆ uncle, நான் தான் மொழி பேசுகிறேன்.
ஆ மொழியா, சொல்லுமா, எங்கேருந்து பேசுகிற?
எஸ்டிடி பூத்துலேருந்து பேசுகிறேன் அங்கிள்.
ஆமாம்மா, இந்த மாதிரி விஷயம்லாம் வீட்டிலேருந்து பேசக்கூடாது. நீ படிச்சவோ, உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். இதெல்லாம் போய் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் பாரு. இப்போ எனக்கு நீ தான் லீகல் அட்வைசர்.
போதும் அங்கிள், நீங்கள் என்ன ரொம்ப புகழாதீங்க. இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்கு.
சொல்லுமா, என்ன செய்யணும்னு சொல்லு, ஒவ்வொன்றா செஞ்சிடறேன். சிவசங்கரன் பிள்ளைக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்ப சொன்னேன், அனுப்பி வச்சுட்டேன்.
அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் அங்கிள் நான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் சிவசங்கரன் குடும்பத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கல்ல, அதை படிச்சுட்டு அவங்க குடும்பமே ஆடி போயிட்டாங்க. நேற்று ஃபுல்லாக அவங்க அப்செட்டாக இருந்தாங்க. ஏன் கேட்குறீங்க, அவங்க குடும்பமே எல்லாரும் டோட்டலாக ஆடி போயிட்டாங்க. குழப்பமா இருக்காங்க எல்லாரும்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்னம்மா தெரியும், ஏதோ நீ சொன்ன அப்படியே செஞ்சேன். நான் ஏதோ பண்ணையில் வேலை செஞ்சுட்டு திண்ணையில் தூங்குறாள். உன்ன மாதிரி படித்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஐடியாலாம் நல்லா வரும்.
அங்கிள், திரும்ப திரும்ப எனக்கு ஐஸ் வைக்காதீங்க. ஏற்கனவே எனக்கு நல்ல கோல்டு பிடிச்சிருக்கு.
<laughs>
அங்கிள், நீங்க உடனே கிளம்பி சிவசங்கரன் வீட்டுக்கு வாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு.
நான் உடனே அங்கே வரணுமா? இப்போ எதுக்குமா நான் அங்கே வரணும்?
ஐயோ, நீங்க ஏன் அங்கிள் தயங்குறீங்க? நான் சொன்னேன்னா உடனே கிளம்பி வர வேண்டியதானே?
ஆ கரெக்ட். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வெறும் ஆக்ஷன், நீ தான் டைரக்ஷன். நீ சொல்கிறபடி தான் நான் கேட்கணும். இருந்தாலும் சிவசங்கரன் பிள்ளைக்கு இப்போ தான் லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன். இந்த நேரத்தில் அங்கே வரணுமான்னு யோசிக்கிறேன். அதான்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் தயங்க வேண்டாம். நான் சொல்ற மாதிரி நீங்க கேளுங்க.
ஆ நீ சொன்னபடியே கேட்குறேன். சிவசங்கரன் பிள்ளை துப்பாக்கிக்கு லைசன்ஸ் வச்சுருந்தாரு, அதை இந்த வருஷம் ரெனியூ பண்ணிட்டாரா தெரியுமா?
அங்கிள், துப்பாக்கி குண்டை விட ஒரு பயங்கரமான குண்டை நான் வச்சிருக்கேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.